ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஹேர் டை தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு முக்கியமான இயற்கையான பொருளை வச்சு நமக்கு ரெடி பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த ஒரு ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா hair dye ஆயிலில் டோட்டல் பிரச்சனையும் உங்கள் தலையில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் நரமுடி வந்து ஒரு நைட்டு நீங்கள் தடவிட்டு ஃபுல்லாக விட்டு காலையில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா மாயமாக வந்து மறையுங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் ஆயில் வந்து இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சிம்பிளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பவுடரை வச்சு தான் நம்ம பொருள்களையும் பவுடர்களையும் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் ஆயில் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அழகாக நீங்கள் வாரத்தில் மூணு நாள் சூப்பராக தேய்ச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு பாருங்கள் பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு, விரல்லையே எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த பவர்ஃபுல்லான ஹேர் டை ஆயிலை எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டைக்கு வந்து இப்போ தேவையான பொருளெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு கருவேப்பிலை முக்கியமான இன்க்ரீடியன்ஸு இது வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லாமே மெஷர்மெண்ட்டு ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன் மசாலா டீ தூள் வந்து சேர்த்தாதீங்க. நார்மலாக நம்ம அந்த டீக்கு போடுறோம் இல்லையா, சாதா டீ தூள், அது வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு டீஸ்பூன் வந்து அந்த டீ தூள் வந்து எடுத்துக்கோங்க. மசாலா டீ தூள் வந்து ஆட் பண்ணாதீங்க, நார்மல் டீ தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ரோசஸ் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தலையில் அந்த பொடுகு பிரச்சனை, அரிப்பு பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, இந்த பூஞ்சை தொற்று அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த கிராம்பு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு நாலு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எப்போவுமே நம்ம முடியை நல்லா சைனிங்காகவும் நல்லா குளிர்ச்சியாக நம்ம தலையை வச்சுக்கக்கூடியது, கருப்பாக நல்லா அடர்த்தியாக வச்சுக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம். இந்த வெந்தயம் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்லா நெல்லிக்காய் இருந்துச்சு அப்படின்னா நெல்லிக்காயை கட் பண்ணி அந்த விதைகளை எடுத்துகிட்டு கட் பண்ணி இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நெல்லிக்காய் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஆட் பண்ணுற பொருளெல்லாம் நல்லா வந்து ஒரிஜினலாக பவுட்ரெல்லாம் வந்து யூஸ் பண்ணல, ஆம்லா பவுட்ரெல்லாம் நல்லா ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ரிசல்ட்டும் நல்லா தெளிவாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு வந்து பொடியாகிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து ஹேர் டை ரெடி பண்ண முடியும். இப்போ இது எல்லா பொருளும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அப்படியே இதுலேயே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு துளி கூட தண்ணியோ எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இதை நம்ம அப்படியே வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தூள் மாதிரி பொடியாயிரும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், டீத்தூள், அதுக்கடுத்து வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து பவுட்ராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும், நல்லாவே பவுட்ரு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க, அதில் தண்ணி இருந்துற போது. இது ஏன்னா இந்த ஹேர் டை வந்து நம்ம தண்ணியில் த ரெடி பண்ண போகிறது கிடையாது, ஆயிலில் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். அதனால் ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ வாங்க ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து என்ன ஆயிலில் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் ரெகுலராக தேய்க்கிற மாதிரி நம்ம போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடுகு எண்ணெயில் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ஆயில் மாதிரி ரெடி பண்ணி நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப நல்லா வந்து இப்போ நான் எப்படியெல்லாம் பயன்படுத்த சொல்கிறேனோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்கள் டோட்டல் முடியும் சூப்பராக கருப்பாயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வெள்ளை முடியே வராதுங்க. ஆயுசுக்கும் உங்களுக்கு வெள்ளை முடி வரக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் நம்பி யூஸ் பண்ணலாம். இந்த கடுகு எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு முடிய சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த ஆயிலை வச்சு நம்ம இன்றைக்கி hair dye oil வந்து சூப்பராக ரெடி பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ரொம்ப சிம்மில் போட்டு தான் இந்த hair oil வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம ஆயில் சூடாயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே தீ வந்து சிம்மில் பண்ணிடுங்க. இப்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டீலில் அடிகனமான பாத்திரம் வந்து சில்வரில் இருக்கு இல்லையா, அதில் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கடாயில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு கடாயில் இருக்கிற அயரன் வந்து நம்மளுக்கு அயரன் ஆக்சிஜனோடு நமக்கு கிடைக்கிறப்ப ரெண்டுமே எண்ணெய் வந்து நல்லா கருப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் பாத்திரத்தில் நான் ரெடி பண்ணுறேன். இப்போ நல்லா வந்து பாத்திரம் சூடாகிட்டு இருக்கு இல்லையா, இப்போ வந்து கடுகு எண்ணெயை நம்ம ஐம்பது மில்லி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூறு மில்லி ஆயிலு. நான் வந்து கொஞ்சமாக மட்டும் இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதனால் உங்களுக்கு இப்போ வீடியோ வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் நான் திரும்பவும் இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு இரநூறு மில்லியில் ஒரு நூறு மில்லி வந்து ஆயில் நம்ம சேர்த்தாச்சு. பாதிக்கு பாதி வந்து சேர்த்தாச்சு. இந்த ஆயில் வந்து மிதமான ஹீட் வந்தாலே நம்மளுக்கு போதும். ஓகேங்களா? மிதமான சூடு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ அரைச்சி வச்சுக்கிற பொடியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே வந்து நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப முன்னாடியே ஹையில் வச்சுட்டிங்க அப்படின்னா கருகிரும் ஆயில். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற லிக் அவுட்டெல்லாம் நம்மளுக்கு நல்லா வந்து கிடைக்காது. அதனால தான் கம்மியாக சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மில்லிக்கு ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் இது ஒரு நூற்றம்பது மில்லி வரைக்கும் கூட நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆனால் இது நல்லா திக்காக எனக்கு வேணுங்கிறதுனால ஆயில் வந்து நான் கம்மியாக சேர்த்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்னுமே நல்லா சிம்மில் போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டு கண்டிப்பாக ரெடி பண்ணுங்கள். ஹையில் வந்து வைக்காதீங்க. இது ஆயில் இந்த hair dye வந்து எப்படி ரெடி ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நுரை வருது இல்லையா, ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு நுரை வருது. இந்த நுரை வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கம்மியாயிரும். எண்ணெய் மட்டும் தனியாக தெரியும் நம்மளுக்கு. அந்த பதம் வந்து நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது எப்படி வருது அப்படிங்கிறத அந்த கரெக்டாக அது ரெடி ஆகிறப்போ உங்களுக்கு நான் அந்த மெஷர் அந்த கரெக்டான அந்த இது ஆப்ஷன் காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா ரெடி ஆகிற வரைக்கும் இந்த நுரை பொங்கிட்டே தாங்க இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ஹையில் வச்சாலும் ரொம்ப பொங்கி கீழே போயிடும். அதுக்கப்புறம் சீக்கிரமாக கருகிரும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் நீங்கள் ரெடி பண்ணாதான் நம்ம போட்ட பொருளில் இருக்கிற லிக் அவுட் அந்த எசன்ஸுன்னு சொல்கிறோம்ல, அது ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு இதில் எண்ணெயில் நல்லா இறங்கும். அதுக்காக தான் சிம்மில் வைக்க சொல்கிறது. கருவேப்பிள்ளையை நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி போடுறப்ப ஒரு நீங்கள் சும்மா நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் குளிச்சு பாருங்கள். இங்கே காலையிலேயே உங்களுக்கு ஒரு இரவு போதுங்க இது வந்து உங்களுக்கு ரிசல்ட் பார்க்குறக்கு. நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கவர் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு காலையில் நீங்கள் குளிச்சுக்கலாம். இந்த ஆயில் வந்து எதுவுமே பண்ணாது. நம்ம எல்லாமே வந்து வெந்தயம்லாம் குளிர்ச்சின்னு சொல்லுவீங்க. நம்ம அதனால தான் இந்த சூடு பண்ணுறோம். இந்த குக்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குளிர்ச்சி வந்து பாதிக்காது. அதனால தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டு கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் நைட்டு அப்ளை பண்ணுறப்ப சில பேர்த்துக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா, அதனால தான் காலையில் அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக ஹெர்பல் ஷாம்பு, ஹெர்பல் சீயக்காய், முடிஞ்ச அளவுக்கு சீயக்காய் தூள் வந்து போடுங்க. இது வாரத்தில் மூணு டைம் கண்டினியூவாக நீங்கள் போட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். இதை வந்து நம்ம கைவிடாமல் இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த நுரை வந்து அந்த சலம்பல் இதெல்லாம் அப்படியே வந்து பிரிஞ்சு எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு தனியாக கிடைக்கும். அது வரைக்கும் இதை ட்ரை பண்ணணும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ஆயிடுச்சு, நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த ஸ்டெப்பில் இன்னும் ஒரு பொருள் நம்ம கடைசியாக வந்து சேர்க்கணும். அது வந்து முன்னாடியே சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இலையாக கிடச்சிச்சு அப்படின்னா கருவேப்பிலையோட போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. சப்போஸ் நம்மளுக்கு அது இலை கிடைக்கல அப்படிங்கிறப்ப நம்ம பவுடராக வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து அதே அளவு, இப்போ எல்லாம் ஒரு டீஸ்பூன் எடுத்து இல்லையா, அதே அளவு மருதாணி இலை பவுடரையும் எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு மருதாணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அரைக்கிறப்பவே மருதாணியும் சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சி நீங்கள் கருவேப்பிலையோடவே சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா அதோடவே நீங்கள் சேர்த்து உள்ளே சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து மருதாணி இலை கிடைக்கல, அதனால் நான் பவுடராக வந்து சேர்த்துட்டேன். இதில் இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்மளாம் சேர்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் சேர்த்துருக்கிற பொருள் ஒவ்வொரு பொருளுமே உங்களுக்கு வெள்ளை முடிக்கு மட்டும் இல்லைங்க, முடி க்ரோத் ஆகிறது, முடி சொட்டையாக இருக்குது, எங்களுக்கு முடியே வளரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ மருதாணி போட்ட வரவு நல்லா எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. கரெக்டாக ஆயில் மட்டும் நம்மளுக்கு பிரிஞ்சு வருது பார்த்திங்களா? அப்படியே லேட்டாக லேட்டாக ஆயில் மட்டும் நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு அந்த நுரையோட இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அப்படியே அடங்கிரும். அடங்கினதுக்கப்புறம் ஆயில் மட்டும் தனியாக கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த இதெல்லாம் பிரிஞ்சிருச்சு, நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு, ஆயிலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள், அந்த புகை போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் அந்த ஆயில் மட்டும் நம்மளுக்கு பிரியுது பார்த்திங்களா? இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வைக்கணுங்க. கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து ஆற வச்சுருங்க. கீழே இறக்கி வச்சுருங்க. புகை எப்படி போகுது பாருங்கள். இது ஒரு பத்து நிமிஷம் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே நம்ம வச்சுட்டு இந்த ஆயில் வந்து நல்லா அதை ஊறி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கூலாகட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக ஆயில் வந்து நல்லா ஊறி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெது வெதுப்பான ஹீட்டுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா நைட்டெல்லாம் நீங்கள் ஊற வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே கூட நீங்கள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணலாம். இல்லை இது உடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இதில் கிடச்சிருச்சு. இரும்பு கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. மறுநாள் வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க.
நீங்கள் இந்த மாதிரி வந்து வடிகட்டியில் வந்து முடியல அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளை காட்டன் துணி இருந்துச்சு, ஒரு துணி ஏதாவது ஒரு துணி வந்து அதில் போட்டு நல்லா புழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு ஃபில்டர் ஆயிரும். நான் வந்து இந்த வடிகட்டி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். வடிகட்டிலேயே வந்து எடுக்க போகிறேன். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு மொத்தமாக அந்த ஆயில் இது சுத்தமாக வந்து வடிகட்டிடுங்க. கொஞ்சம் நேரம் வச்சிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து வடிகட்டிடலாம். இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கடாயில் விட்டுருங்க. விட்டுட்டு மறுநாள் வந்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இது மூணு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் எதுவுமே பண்ணாது. கைப்படாமல் நல்லா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு வாரத்துக்கு அளவாக நீங்கள் ஒரு இரநூறு மில்லி நூறு மில்லி அளவாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுட்டு நீங்கள் மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து நாள் ஆக ஆக உங்களுக்கு நல்லா கருப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது திப்பு திப்பாக இருக்குது பார்த்தியா, நம்ம போட்ட நம்ம எல்லா இதுவுமே வந்து நமக்கு நார்மலாக கிடச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். ஆனால் திப்பு திப்பாக இருக்கிறதுனால பிரச்சனையாக இருக்குது. இது என்ன பண்ணுங்கள், இதோட இன்னும் கொஞ்சம் நம்ம மருதாணி இலையில் வந்து கொஞ்சம் பொடி போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிங்க. அடிச்சிங்கன்னா பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்து குளிச்சிங்க அப்படின்னா இதோட இது நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து ஒரு செடியில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூச்செடி அந்த மாதிரி அந்த செடிகளுக்கு வந்து இது போட்டுருங்க. இப்போ வந்து ஆயில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னுமே சுட்டு சுட்டாக ஒழுகுது. இது ஒரு கிண்ணத்தில் கூட வச்சுருங்க. மீதி இருக்கிற ஆயில் வந்து அப்படியே ஒழுகிட்டே இருக்கட்டும். இப்போ சூப்பராக ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கரண்டிலேயே உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சூப்பராக கலர் பிடிக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, கரண்டியில் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இது சாதாரணமாக நினைக்காதீங்க. இது நீங்கள் நைட்டு ரெண்டு நைட்டு மூணு நைட்டெல்லாம் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணுறப்ப டோட்டல் முடி உங்களுக்கு வந்து நல்லா கரு கருன்னு வருங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணும், பொடுகு தொல்லை இருக்காது, முடியே வளராமல் இருக்கிறவங்களுக்கு முடி வளர்ச்சியை கொடுக்கும். தலையில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சேர்த்துருக்கிற இந்த பொருட்கள் டோட்டலாக நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான இந்த hair dye oil தான் இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இதை கம்பல்சரி ஒரு பாட்டில் சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் நரமுடி இருக்கிற பக்கம் தான் தேய்க்கணுமானா அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்கால்ப்பை வந்து நல்லா பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஃபுல்லாக வந்து முடியில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு விரலை பாருங்கள், தொட்டிங்கன்னா அந்த அளவு கலர் வந்து கையில் பிடிக்கும். பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
ஆயில் வந்து நல்லா குளிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாள் வந்து குளிச்சுருக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் வந்து இந்த மாதிரி நல்லா சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டே பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் ஹேரு, ரெட்டு ஹேரு, ரொம்ப சாம்பல் நிறம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? நீங்கள் எந்த முடியாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம நீங்கள் வந்து ஒரு காட்டன் பஞ்சு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாட்டிலில் நீங்கள் ஊற்றி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாருங்கள், கையில் வந்து உங்களுக்கு நான் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி விரலில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேருக்கு முடிக்கு வந்து ஃபுல்லாக லாங் ஹேர் வரைக்கும் நீங்கள் அப்ளை நுனி முடி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி தான் வந்து இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணணும். இப்படி தேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த நரமுடி இருக்கிற இடத்துல நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்படி நல்லா தேய்ச்சிட்டு எண்டு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கோங்க. hair dye நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த ஆயிலும் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரு மூணு விரலில் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கிறீங்களா? எடுத்துகிட்டு அப்படியே இந்த ஸ்கால்பில் வச்சு தேய்ங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம் மட்டும் இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டு வர்றப்போ ஹேர் டைக்கு வந்து வேலையே இருக்காதுங்க. இந்த ஆயில் வந்து அந்த அளவுக்கு வெள்ளை முடியை நம்மளுக்கு சூப்பராக கருப்பாக மாற்றி கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கில்லாமல் எடுக்கணும். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி பிரித்தோம்னா முடி நல்லா வரும். இந்த மாதிரி பாருங்கள், எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நீங்கள் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே நம்ம வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் மறு மறுபடியும் வந்து கொஞ்சம் கையில் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு கையிலையும் வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. இப்போ எல்லா பக்கம் நம்ம போட்டோம் இல்லையா? போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி கொஞ்சம் நம்ம எங்காவது ஆயில் போடாமல் இருந்தால் கூட இந்த சொட்டை சொட்டையாக இருக்கிற பக்கமெல்லாம் கூட மறுபடியும் இந்த மாதிரி வந்து மூணு விரலில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு எங்களை இந்த மாதிரி வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லாங் வரைக்கும் இப்போ முடி இருக்குது அப்படின்னா அந்த கடைசி வரைக்கும் இந்த கொ நுனிமுடி வரைக்கும் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நான் அதுக்கப்புறம் எல்லாமே நான் அப்ளை பண்ணிவிட்டு தான் நான் கொண்டு போட போகிறேங்க. வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? நிறையா பேர்த்துக்கு இந்த நுனிமுடி வந்து வெடிப்பு அதிகமாக வருது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆயில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக முடி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஹால்ஃபில் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டு லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த வேலையை செய்யுங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஓகேங்களா? நல்லா ஊற விட்டுட்டு கண்டிப்பாக சீயக்காய் தூள் போட்டு குளிங்க. சீயக்காய், அரப்பு, அப்படி இல்லை எங்களுக்கு ஷாம்பு தான் பிடிக்கும்னா ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நம்ம நைட் நேரம் அப்ளை பண்ணனாலும் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா? அதனால் கடுகு எண்ணெய்ங்கிறனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பகல்லையே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆயில் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.